அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். மேடையில் அமைந்திருக்கிற பெரியோர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த புத்தகத்தை பற்றிய திறனாய்வு நீங்கள் படித்தா தான் நான் அந்த திற இதை புரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரியான புத்தகம் இது. சமூகத்தில் எல்லாமே எதிர்மறையாக மாறிக்கொண்டு இருக்கிறது, மாறிவிட்டது. அதாவது மருத்துவம் எல்லாத்துக்கும் நோய் இல்லாமல் செய்யணுங்கிறது ஒரு டாக்டரோட வேலை. எல்லாரும் உடன் அதாவது நோயற்ற வாழ்வை வாழணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட மருத்துவத்துறை இப்போ எப்படி இருக்குன்னு சொன்னால், இன்னைக்கு எனக்கு சீசன் சரியில்லைன்னு ஒரு டாக்டர் சொல்றாரு அப்படின்னா நிறைய பேருக்கு நோய் வரலன்னு அர்த்தம். நிறைய பேருக்கு நோய் வரலன்னு அவர் வருத்தப்படுறாரு. நிறைய இதில் மருத்துவமனைகள் வந்து இன்னைக்கு வரலையே, ஆட்கள் வரலையேன்னு கவலைப்படுறங்கிற மாதிரி மாறிடுச்சு. அதே மாதிரி சட்டத்தை நிலைநிறுத்துகிற காவல் நிலையங்கள் வந்து நிறைய கேஸ் இல்லையே அப்படிங்கிற மாதிரி இதாயிடுச்சு. இந்த இந்த காவல் நிலையத்துக்கு போனால் நிறைய வருமானம் இருக்கும் அப்படின்னு சொல்லி காசு கொடுத்து அந்த காவல் நிலையத்துக்கு போகிற நிலை ஆயிடுச்சு. நீதித்துறை நீதிபதி அவர்களுக்கு இருக்கிறாங்க, நீதித்துறையிலும் அந்த நிலை தான் நீடிக்கிறது. எங்க துறையான ப வேளாண்மை துறையில பார்த்தீங்கன்னு சொன்னா, வேளாண்மைக்கான மனித வளங்களை உருவாக்குற பல்கலைக்கழகத்திலே படிக்க வந்திருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மாணவர்களை கேட்டால், நான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதுவதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறேன், அல்லது வங்கி வேலைக்கு செல்வதற்காகத்தான் வந்திருக்கிறேன், வேளாண்மை செய்வதற்காக வந்திருக்கிறேன் என்று ஒரு சதவீதம் கூட இல்லை. இப்படி ஒவ்வொரு துறை எடுத்துக்கொண்டாலும் அந்த துறையினுடைய தோற்றம் எதுக்காக இருக்கிறதோ அதற்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படியான நிலையில் இதை எப்படி மாற்றுவது என்கின்றது இது ஒரு பெரிய இதுதான். அதை பார்த்துத்தான் நண்பர் தங்கர்பாச்சன் அவர்கள் கோபப்படுகிறார், கனலாக கொதிக்கிறார்.
இப்படியெல்லாம் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆனால் குறைந்தபட்சம் இந்த கருத்துக்களை, புறநிலையிலே இருக்கிற இந்த கருத்துக்களை வெளிக்கொண்டு வருவோம், மற்றவர்களும் பார்க்கட்டும். என்ன ஒரு பிரச்சனை சொன்னா, அவர் கனலாக கொதிக்கிறதுனால நிறைய பேர் சுடக்கூட செய்யும். கனல் சுடும் இல்லையா, தணல் வந்து கண்டிப்பா சுடும். ஆனால் இந்த தணல் எல்லாத்துடைய உள்ளங்களிலும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா எல்லாத்துக்குமே இந்த தணலை எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வது? என்னுடைய துறை வந்து ஆற்றல் துறை. நாங்கள் எல்லா கழிவுகளையும் கூட செல்வங்களாக வளங்களாக மாற்றக்கூடியவர்கள். நாங்கள் கழிவுகளை கழிவுகளாக பார்ப்பதே இல்லை. ஒரு குச்சு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுவீங்க. சாதாரணமாக ஒரு மரத்தில் இருக்கிற குச்சு அப்படின்னு சொன்னா நீங்க குச்சு இலை என்று சொல்லுவீர்கள். நாங்கள் பயோமாஸ், உயிர் ஆற்றல் என்று தான் சொல்லுவோம். அதை அதிலே வந்து கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் என்கின்ற மூலகங்கள் இருப்பதாலே அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். குச்சுங்கிறது உங்களுக்கு அதான் இருக்கு. அதாவது அது எப்படி உருவாகுது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஒரு செடி ஒரு ஹைட்ரோ கார்பன் என்று சொல்லக்கூடியதை உருவாக்குவதற்கு நீரிலே இருக்கிற ஹைட்ரஜனை எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனை வெளிவிடுகிறது. காற்றிலே இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடில் இருக்கக்கூடிய கார்பனை பிரித்து எடுத்துக்கொள்கிறது. அதை சேர்த்து ஜிஹெச்ஓ குரூப்பாக மாற்றுகிறது. அதாவது இதுவரைக்கும் யாராலும் கண்டுபிடிக்க முடியாத வேலையை அந்த செடிகள் செய்கிறது. அவ்வளவு. அதனால எல்லா கழிவுகளிலுமே கூட இந்த இதுதான் இருக்கு கார்பன். அதே போல எல்லா மனித உள்ளங்களிலும் கூட மனித உணர்வும் மனித நேயமும் இருக்கிறது என்பதுதான் அவருடைய எடுத்துக்காட்டுகளை. அந்த மனித நேயத்தையும் மனித உணர்வுகளையும் எப்படி தொடுவது என்பதை அவர் சிறப்பாக செய்திருக்கிறார். அதை கழிவாக மக்கள் திருந்த மாட்டார்கள், மக்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள் என்று கழிவை கழிவாக பார்ப்பது ஒன்று, அதற்குள்ளே என்ன இருக்கிறது என்பதை பார்ப்பது ஒன்று. அப்படி ஒரு விஷயத்தை மிக தெளிவாக பார்ப்பதற்கான ஒரு பார்வையை இந்த புத்தகம் கொடுக்கிறது. அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டியிருக்கு. செயல்படுவதற்கான கட்டத்தை நாம் தான் செயல்படுத்த வேண்டும். அதற்கான ஒரு பெரிய இதை கொடுத்திருக்கிறது. ஊழலை பற்றி நிறைய விஷயங்களை எழுதியிருக்கிறார். அதுவும் குறிப்பாக நான் எண்பதுகளிலே எழுதிய ஒரு கதை, அதை தோழர் சங்கரதோடு கூறியிருக்கிறேன். ஒரு சிவில் இன்ஜினியரிங் முடித்த ஒரு இளைஞன் முடித்த உடனேயே தன்னை ஒரு பெரிய கான்ட்ராக்டராக உருவாக்கி உருவாக வேண்டும் என்கின்ற கற்பனையிலே தான் அவன் படிக்கின்றான். படித்து முடித்த உடனேயே அப்போதெல்லாம் இந்த சத்துணவு கூடங்கள் கட்டுகிற பணி இருக்கிறது. அதிலே போய் அவன் அதை ஒரு ஒரு சத்துணவு கூடம் கட்டுவதற்காக அந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறான். அதில் எடுத்து அவன் கட்டவில்லை. கதை தொடங்கும் போதே ஒரு நீதிமன்றத்தில் தொடங்குகிறது, ஏன் நீங்கள் கட்டவில்லை என்று சொல்லுகிறார்கள். அதற்கு அவன் சொல்லுகிற கருத்து, நான் இந்த சத்துணவு கூடத்தை கட்டுவதற்கு ஒரு லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் டிடி வாங்கினேன், ஆனால் நான் தவறு செய்யவில்லை என்று சொல்கிறான். ஏன், என்ன தவறு? இல்லை, வாங்கியதை நீங்கள் வாங்கி கட்டாதது தவறு தானே என்று கேட்கிறார்கள். நான் இந்த ஒரு லட்சம் ரூபாயை வாங்குவதற்கு எங்கெல்லாம் காசு கொடுத்திருக்கிறேன் என்று ஒரு கணக்கு பட்டியலை போட்டு காட்டுகிறான். கா தாசில்தார் ஆபீஸுக்கு ஆறு விஓவிலிருந்து ரெவென்யூ இன்ஸ்பெக்டரிலிருந்து அடுத்து தாசில்தாரிடமிருந்து சால்வன்சி சர்டிஃபிகேட் வாங்குவதிலிருந்து இந்த கான்ட்ராக்டை பெறுவதற்காகவும் அட்வான்ஸ் டிடி வாங்குவதற்காகவும் எவ்வளவு கொடுத்தேன் என்ற அக்க கணக்கு கொடுக்கும்போது எண்பது ஆயிரம் ரூபாய் வந்து விடுகிறது. இதில் ஒரு பத்து சதவீதம் மட்டுமே நான் எடுத்துக்கொண்டு, மார்ஜின் எடுப்பது பத்து சதவீதம், எனக்கு மார்ஜின் என்று பத்து சதவீதம் இருக்கிறது, அதை நான் எடுத்துக்கொண்டேன். மீதியுள்ள பத்தாயிரத்தில் தான் அந்த கட்டடத்தை கட்ட வேண்டும். ஆனால் அவ்வாறு கட்டுவது தவறாகும். ஏன்னா அந்த பத்தாயிரத்தில் கட்டினா குழந்தைகள் போய் தங்கக்கூடிய இது இடிந்து விழுந்து விடலாம் எந்த நேரத்தில் வேண்டுமானால். ஆகவே நான் அந்த தவறை செய்யாதனால் அந்த பத்தாயிரத்தை நான் ஒரு வங்கி கணக்கில் போட்டு வைத்திருக்கிறேன். நான் இப்போது மார்ஜின் பத்தாயிரம் எடுத்தது தவறு என்றால் தான் நான் செய்தது தவறு என்று வாதிடுகிறார். நீதிபதி சொல்லுகிறார், என்னை வந்து தனியாக சந்திக்கும்படி சொல்லுகிறார். போய் பார்த்த உடனே அவர் நீதிபதி என்று சொல்லுகிறார், ஐயா மன்னிச்சுங்க, அவர் சொல்லுகிறார், அந்த பத்தாயிரத்தை எந்த வங்கியில் போட்டு இருக்கிறாய், அதை எடுத்து கொடுத்து விடு நான் அவர் என்று சொல்லுகிறார். நான் கதையை இந்த மறுநாள் வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது, போதுமான விவரங்கள் இல்லாதனால் வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது என்று எழுதியிருந்தேன். ஒரு பத்திரிகையிலே இது வந்தபோது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், கோர்ட் அவமதிப்பு என்று ஒரு வழக்கெல்லாம் கூட அப்போது நடைபெற்றது. அது அது இப்போ எதுக்கு சொல்ல வந்தேன் என்றால், இது ஒரு கதை. கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரையில் எல்லா இடங்களிலும் ஊழல் எப்படி பரவி இருக்கிறது என்பதற்கான உதாரணத்தை தான் நான் இந்த ஒரு கதையின் மூலமாக விளக்கியிருந்தேன். அதைத்தான் அவர் ஒவ்வொரு கட்டுரையிலும் கல்வித்துறையிலும் மற்ற துறைகளிலும் ஊழல் எவ்வாறு விரிவடைந்திருக்கிறது என்பதை மிக தெளிவாக இந்த புத்தகத்திலே எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு துறையிலும் அவர் அவர் கண்களிலே படுகின்ற புறநிலையில் படுகின்ற எல்லா விஷயங்களையும் இதிலே கொண்டு வந்திருக்கிறார். அதுவும் குறிப்பாக கல்வித்துறையிலே இப்போது கறிக்கோழிகளை எவ்வாறு உருவாக்குகிறார்கள். நான் வகுப்பறையிலே கூட இரண்டு படங்களை எடுத்து உடனே போடுவேன். ஒரு படம் பிராய்லர் கோழி, கறிக்கோழி, இந்த ஒரு படம் நான் நாட்டுக்கோழி படத்தை போட்டுவிட்டு அதற்கும் இதற்கும் உள்ள வித்தியாசங்களை மாணவர்களிடம் கேட்பேன். அவர்கள் நிறைய வித்தியாசங்களை சொல்லுவார்கள். நான் கடைசியாக சொல்லுவேன், இரண்டும் ஒன்று ஒரே மாதிரியாக உருவாக்கப்பட்டிருக்கும், இன்னொன்று எல்லா வகையான இது இருக்கும், உயரம் தாழ்ந்து கலர் எல்லா வித்தியாசமான இருக்கும், தனி தனித்தன்மை கொண்டதாக, ஒவ்வொன்றும் தனித்தன்மை கொண்டதாக இருக்கும். ஆனால் அது அதற்கு இரை போட வேண்டும், இதுக்கு இரை போட தேவையில்லை, அதை தேடிக்கொள்ளும் அது என்று இன்னும் பல வித்தியாசங்களை சொல்லி நீங்கள் எதுவாக இருக்க விரும்புகிறீர்கள் என்று வகுப்பில் கேட்பேன். அவர்கள் நாட்டுக்கோழியாகவே இருக்க விரும்புகிறேன் என்று சொல்வார்கள். அப்படியானால் நீங்களே படித்துக் கொள்ளுங்கள், அதற்கான வழிமுறைகளை மட்டும் நான் சொல்லுகிறேன், நீ எவ்வாறு அதை பெற வேண்டும் என்ற வழிமுறைகளை நான் சொல்லுகிறேன். அதுவும் குறிப்பாக வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இன்னொன்று, அது விவரங்களை மட்டும் கொடுத்து விடுவார்கள். அந்த விவரங்களை திரும்ப எல்லா கல்லூரியிலும் அதான் நடைபெறுகிறது. அதற்கும் நான் ஒரு உதாரணம் வைத்திருந்தேன். ஒரு மூங்கு குச்சியை நடுவோம், இன்னொரு பக்கம் முருங்கை குச்சியை நடு முருங்கை குச்சியை நட்டால் என்ன நேரும் என்று கேட்பேன். அவர்கள் சொல்லுவார்கள், மூங்கில் குச்சி கருகி இத்து போய்விடும், ஆனால் முருங்கை குச்சி தளைந்து மீண்டும் முருங்கை குச்சிகளை கொடுக்கக்கூடியதாக விதைகளை கொடுக்கக்கூடியதாக மாறும் என்று சொல்வார்கள். விவரங்களை பெறுவதற்கும் அறிவை பெறுவதற்கும் இந்த வித்தியாசம் இருக்கிறது. நீங்கள் என்னவாக இருக்க விரும்புகிறீர்கள் என்று சொல்லுவேன். அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் முருங்கை குச்சியாக இருக்க விரும்புகிறேன் என்று சொல்வார்கள். அப்போதுதான் சொல்லுவேன், விவரங்களை பெறுவது அறிவே கிடையாது. நீங்கள் அறிவை பெறுவது என்று சொன்னால் முருங்கை போல அந்த விவரங்களை பயன்படுத்தக்கூடியதாக மாற்ற வேண்டும் என்று, அப்படி ஒரு கல்வித்துறை இருக்க வேண்டும் என்பதுதான் நண்பர் தங்கர்பச்சானுடைய விருப்பம் கூட. அதைத்தான் எல்லா கட்டுரைகளிலும் வெளிப்படுத்தியிருக்கிறார். ஒவ்வொரு கட்டுரைகளிலும் மாணவர்கள் எவ்வாறு நடத்தப்படுகிறார்கள் என்பதற்கு உதாரணமாக கொடுத்திருப்பார். சில இடங்களிலே என்னுடைய கவிதையை கூட, எங்களுடைய வேளாண்மை பற்றி சொல்லும்போது நான் எழுதியிருந்த ஒரு கவிதையை சொல்லியிருக்கிறார். வேளாண்மை தொழில்நுட்பங்கள், அளவெடுக்கப்படாமல் தைக்கப்பட்ட ஆயத்த ஆடைகள், பொருந்தியவர்கள் போட்டுக்கொண்டார்கள், பொருந்தாதவர்கள் இன்னும் கோவணத்துடன் என்ற கவிதையை நான் எழுதியிருந்தேன். அந்த கவிதையை ஒரு மேடையிலே மாணவர்களிடம் படிக்கும்போது அடுத்த நாள் எனக்கு மெமோ கொடுத்தார்கள். நீங்கள் வந்து கல்லூரியை விமர்சிக்கிறீர்கள், கல்லூரியின் தொழில்நுட்பத்தை விமர்சிக்கிறீர்கள் என்று எனக்கு மெமோ கொடுத்தார்கள். நான் அதுக்கு பதிலும் கொடுத்திருந்தேன். நாட்டு கலப்பையும் இருக்கிறது, கம்பைன் ஹார்வெஸ்டரும் இருக்கிறது. அதைத்தான் நான் கவிதையிலே கூறியிருக்கிறேன். ஒன்று, கவிதை எழுதுவதை நீங்கள் கேள்வி கேட்க முடியாது. நான் கட்டுரை எழுதியிருந்தால், அறிவியல் கட்டுரை எழுதியிருந்தால் நீங்கள் கேள்வி கேட்கலாம். என்னுடைய கவிதையை நீங்கள் கேள்வி கேட்க முடியாது. ஆனாலும் கூட நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்கிறேன் என்று சொல்லி அந்த விளக்கத்தை கொடுத்திருந்தேன். அதே போலதான் இறுதியாக அவர் எழுதிய கட்டுரையிலே என்னுடைய கவிதை குணாளனின் கட்டுரைகள் என்ற இரண்டு கவிதைகளை அவர் குறிப்பிட்டிருந்திருந்தார். அதாவது கேள்வி கேட்காமல் இருப்பதுதான் இன்றைய காலகட்டம். கேள்வியில் அறிவியல் அறிஞர்கள் கூட கேள்வி கேட்டால் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனை மிக கொடூரமானதாக இருக்கும். ஏறத்தாழ நம்முடைய சகாயம் அவர்கள் இங்கே இருக்கிறார். அவரை பற்றி நிறைய நீங்கள் படித்திருப்பீர்கள், எவ்வளவு மாற்றங்கள் அவர் இடமாற்றங்கள் வாங்கியிருக்கிறார் என்று. ஏறத்தாழ எனக்கும் அவர்தான் என்னுடைய இருபத்தி ஏழு ஆண்ட கால இதில் முப்பது பணியிட மாற்றங்கள் பெற்றிருக்கிறேன். பல்கலைக்கழகம் விட்டு வேறு பல்கலைக்கழகத்துக்கு நான் மாற்றப்பட்டிருக்கிறேன். வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து கால்நடை பல்கலைக்கழகத்துக்கு மாற்றி அனுப்பப்பட்டிருக்கிறேன். இந்த மாநிலத்திலிருந்து பாண்டிச்சேரி இதுக்கு மாற்றி அடித்திருக்கார். அதுவும் நான் இடை பணி ஓய்வு பெறுவதற்கான ஓராண்டு காலத்தில் ஆறு முறை நான் பணிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறேன். ஆனாலும் கூட அவையற்றால் அவை எல்லாமே அனுபவங்கள் என்று நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். செல்லும் இடங்கள் எல்லாம் நண்பர்கள் கிடைக்கிறார்கள், அந்த இடங்களை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது என்று இருக்கிறேன். பல கோடி ரூபாய், ஏறத்தாழ இருபத்தி ஏழு கோடி ரூபாய் நான் அந்த பல்கலைக்கழகத்தாக நிதியாக வாங்கியிருந்தாலும் கூட அதை பயன்படுத்துவதற்கு என்னை விடவில்லை. நான் வெளிநாடு செல்வதற்கு நான் அனுமதிக்கப்படவில்லை, பல முறை நான் அனுமதிக்கப்படவில்லை. ஆனாலும் கூட இந்த விவரங்களை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே பல முறை நான் பல கட்டுரைகளை தமிழிலும் ஆங்கிலத்திலும் எழுதியிருக்கிறேன். நண்பர் தோழர் தங்கர்பச்சான் அவர்களிடம் நான் கலந்து உரையாடும் போதெல்லாம் இந்த விஷயங்களை நீங்கள் கொண்டு வாருங்கள், இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீங்கள் எழுதுங்கள் என்று சொல்லி பல்வேறு விஷயங்களை அவர் முன்னுரையிலே கூட கொடுத்திருக்கிறார். என்னோடு விவாதிப்பேன் என்று சொல்லியிருந்தார். இந்த விஷயங்களை தான் நாங்கள் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம், விவாதித்து இது அதை கட்டுரைகளாக கொண்டு வந்திருக்கிறோம். ஆகவே இந்த கட்டுரைகள் புறநிலையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, நிறைய நாம் அகநிலையில் ஏதோ சரியாக எல்லாம் சென்று கொண்டிருக்கு. உதாரணத்துக்கு இந்த பல்கலைக்கழகத்தில் கூட என்ன நடந்து கொண்டு, ஒரு வேளாண் பல்கலைக்கழகத்தில் என்ன நடக்குது என்பதை பற்றிய கருத்துக்கள் கூட உங்களுடைய மனநிலையில் என்ன இருக்குது சொன்னால், அங்கெல்லாம் நிறைய ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது, இவர்களெல்லாம் அறிவாளிகள் என்று இல்லை, அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பேராசிரியர்கள் அடிமைகளாக பணிமாற்றத்துக்கு பயந்து கொண்டு கோவையிலே வீடு கட்டி விட்டு விடுவார்கள். அந்த வீட்டை விட்டு வெளியே போக முடியாது. அங்கே இருக்கிற கல்லூரியில் பள்ளியில் குழந்தைகளை சேர்த்து விடுவார்கள். அதற்காகவே தங்களுடைய உரிமைகளை விட்டு அங்கு வாழ வேண்டியிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடியவர்களை எல்லாம் இப்படி இருக்காதீர்கள் என்று ஒரு சாட்டையடி கொடுப்பதாக இந்த கட்டுரைகள் எல்லாம் அமைந்திரு அமைந்திருக்கின்றன. இவை மட்டுமல்ல, எல்லா துறைகளிலுமே சரியானவர்கள் இருக்கிறார்கள், எல்லா துறைகளிலுமே போராடுபவர்கள் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் ஒன்றிணைக்கு, நான் சொன்னேன் கனல் தணல் என்று சொன்னேன். தணலை ஒன்று கூட்டினால் மட்டுமே ஆற்றலை பெற முடியும். அது தனித்தனியாக இருந்தால் காலப்போக்கில் அப்படியே புகைந்து சாம்பலாக மாறி போய்விடும். இப்போது அப்படித்தான் மாறிக்கொண்டு கனல் சாம்பலாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதை ஒன்று கூட்டி தீயாக மாற்றி ஆற்றலாக மாற்ற வேண்டுமானால் இது போன்ற புத்தகங்கள் வெளிவர வேண்டும். நண்பர் தங்கர்பச்சான் போன்று நிறைய பேர்கள் வர வேண்டும். அடுத்து என்ன Solla Thonuthu என்பதற்கு பதிலாக என்ன செய்ய வேண்டும், நாம் இனி என்ன செய்ய வேண்டும் என்ற அடிப்படையான கருத்துக்களை நாம் செய்ய வேண்டியது என்ன, ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும். நடைமுறையில் ஏறத்தாழ இதில் வந்திருக்கிற கருத்துக்கள் எல்லோரிடமும் எல்லோருக்கும் தெரிந்த கருத்துக்களாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த கருத்துக்கள் அந்த கருத்துக்களை நாம் எடு அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு என்ன தேவை என்பதை உருவாக்குவதற்கு இப்படி போன்ற தொகுப்புகள் தேவை, இப்படி போன்ற புத்தகங்கள் தேவை, இப்படி போன்ற தோழர்கள் எழுதுவதற்கானவர்களாக இருக்க இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். இதை அனைவரும் படிக்க வேண்டும் என்பதோடு இதில் படித்தவற்றை தங்களுடைய கருத்துக்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்போதுமே சரியான கருத்துக்களாக இருந்தால் அது நம்முடைய கருத்துக்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். சரி, தவறான கருத்துக்களாக இருந்தால் அதை புறந்தள்ளி சரியான கருத்துக்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த கற்று புத்தகத்தில் கூறப்பட்டிருக்கிற கருத்துக்கள் அவருடைய கருத்துக்கள் அல்ல. புறநிலையில் சமூகத்தில் என்ன நிலவுகிறதோ அந்த கருத்துக்களை அவர் பிரதிபலித்திருக்கிறார். அப்படியே பிரதிபலித்து, அதுவும் கொஞ்சம் கோபத்தோடு பிரதிபலித்திருக்கிறார், அங்கங்கே திட்டமும் செய்திருக்கிறார். ஆனாலும் கூட அந்த திட்டல் நியாயமானதுதான். அடுத்து இதற்குள்ளே இருக்கிற சரியான வழிகாட்டுதல்களை எடுத்து நாம் அடுத்த கட்டத்திற்கு செலவு செல்வதற்காக இப்போது நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தும் கூட அவர் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு தொடரை கூட தொடங்கலாம். Solla Thonuthu என்று சொல்லிவிட்டார். தோணுவதோடு நிற்பது சரியானது அல்ல. அடுத்த செயல் திட்டத்திற்கான என்ன செய்ய வேண்டும் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு புத்தகத்தை லெனின் எழுதியிருக்கிறார். அதே அதுபோல இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும், அவர் கட்சியிலே அப்போது பொது உடைமை இயக்கத்திலே என்ன செய்ய வேண்டும் என்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறார். நாம் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்கின்ற தேவை இப்போ எல்லா இடங்களிலுமே என்ன செய்வது என்பதற்கு என்ற கேள்விகள் நிறைய இருக்கின்றன. இவ்வளெல்லாம் இருக்கின்றன, இப்படியெல்லாம் நடக்கின்றது, இவற்றை எப்படி செய்வது, எப்படி மாற்றுவது என்கின்ற ஒரு கருத்து நிலவிக் கொண்டிருக்கிறது. அதற்கு பதிலாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற கருத்து கருத்து ஒத்த கருத்து உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும், இந்த கருத்துக்கள்லாம் சரியானது என்று கருதுபவர்கள் என்ன செய்ய வேண்டும். ஆகவே இந்த கருத்துக்களை அனைவரும் படிக்க வேண்டும். அனைவரும் தங்களுடைய நண்பர்களோடு குடும்பத்தினரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா என்றென்றால் பகிர்ந்து கொள்ளக்கூடிய கருத்துக்கள் தான் இவை. பகிர்ந்து கொண்டு இதில் உள்ள உண்மைகளை அறிந்து கொண்டு புறநிலை யதார்த்தத்தை நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன். சமூகத்தில் எல்லாம் எதிர்நிலையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. என்ன தோற்றத்துக்காக அதில் நிறைய பேர் இருக்கிறார். அரசியல்வாதிகள் மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு பணி, அரசியல் என்பது இந்த அனைத்து சமூகத்தையும் இயக்குவதற்கான ஒரு அங்கமாக இருப்பது மாறி அவர்கள் வாழ்வதற்கான ஒரு இதாக, ஊழல் செய்வதற்காகவும் லஞ்சம் வாங்குவதற்காகவும் இடங்களாக மாறி போயிருக்கிறது. இவையெல்லாம் மாற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற இந்த நிலைமைகள் நிலைமைகளை கூறியிருக்கிறார். நிலைமைகளை அப்பட்டமாக புறநிலை யதார்த்தத்தை கூறியிருக்கிறார். இனி அகநிலையில் நாம் என்ன மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதலையும் அவரே கொடுப்பார், தொடர்வார். அதற்கு இங்கே பத்திரிகை ஆசிரியர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள், அவர்களும் அதற்கான வாய்ப்புகளை கொடுப்பார்கள் என்று கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.